ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நாளுக்கு அப்புறம் உங்க எல்லாரையும் இந்த வீடியோல சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. இன்னைக்கு உங்களை ஒரு டாபிக் மூலமா சந்திக்க வந்திருக்கேன். அந்த டாபிக் என்ன அப்படின்னா, அவரின் அமர்ந்த மெல்லிய சத்தம். யாருடைய அமர்ந்த மெல்லிய சத்தம்? ஆப்வியஸ்லி நம்ம ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய அமர்ந்த மெல்லிய சத்தத்தை குறித்து தான் இன்றைக்கு நம்ம தியானிக்க போறோம். கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நம்ம சின்ன பிள்ளையில இருக்கும் பொழுது நம்ம கிட்ட நிறைய பேர் இந்த கொஸ்டினை கேட்டிருப்பாங்க. இன்னைக்கு நீ ஆண்டவர் கிட்ட பேசுனியா அப்படின்னு கேட்பாங்க. அதே இது நம்ம கிட்ட வேற யாரும் ஆண்டவர் உங்ககிட்ட இன்னைக்கு பேசினாரா அப்படின்னு கேட்டது இல்ல. அதிகமா யாரும் கேட்டிருக்கவும் மாட்டாங்க. சோ நமக்கே ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், ஏன் இந்த கொஸ்டினை நம்ம கிட்ட நிறைய பேர் கேட்கல? ஏன் ஆண்டவர் நம்ம கிட்ட பேச மாட்டாரா? ஏசப்பா நம்ம கிட்ட ஸ்ட்ரைட்டா பேச மாட்டாரா? ஒரு சில பேர்கிட்ட மட்டும்தான் ஏசப்பா நம்ம கிட்ட பேச ஏசப்பா பேசுவாரா? இல்ல அவங்க மூலமா தான் நம்ம கிட்ட ஏசப்பா பேசுவாரா? இப்படி நிறைய டவுட்ஸ் எனக்கும் இருந்துச்சு. ஆனா ஆண்டவருடைய வார்த்தை அழகா சொல்லுது, எலியா கெபிக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கிற போது ஆண்டவர் அவரை கூப்பிட்டு நீ வந்து என்னுடைய பர்வதத்துல நில்லுன்னு சொன்னாரு. நின்றக்கு அப்புறம் அவர்கிட்ட அவர் பேச ஆரம்பிக்கிறார். அப்போ ஃபர்ஸ்ட் பர்வதங்களை பிளக்கத்தக்கதான ஒரு பெரும் காற்று அடிக்குது. அதுக்கப்புறம் பூமி அதிர்ச்சி உண்டாகுது. அதுலயும் இல்ல ஆண்டவர், இதுலயும் இல்ல. அதுக்கப்புறம் மெல்லிய காற்று வீசுது. அதுல ஆண்டவருடைய சத்தத்தை எலியாவால கேட்க முடிஞ்சது. இன்னைக்கு ஒரு ரெண்டு விஷயத்தை மட்டும் நம்ம தியானிக்க போறோம். வர நெக்ஸ்ட் வீடியோல நம்ம இன்னொரு விஷயங்களை குறித்து தியானிக்கலாம், சரிங்களா? சோ இன்னைக்கு என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஆண்டவருடைய சத்தத்தை நாம கேட்பதற்கு நாம என்ன செய்யறோம்? இன்னைக்கு ஜெபம் அப்படின்னு வந்தாலே அது ஒன் வே கம்யூனிகேஷனா தான் இருக்கு. ஜெபம் அப்படின்றது நீங்க மட்டும் ஆண்டவர்கிட்ட பேசுற காரியம் அல்ல. அந்த ஜெப நேரம் அப்படின்றது ஆண்டவரும் உங்க கூட பேசுகிற நேரமாக இருக்கணும். அதுதாங்க டூ வே கம்யூனிகேஷன். ஒரு ரிலேஷன்ஷிப்பை நீங்க எடுத்துக்கோங்க, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் எடுத்துக்கோங்க. ஒய்ஃப் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஹஸ்பண்ட் பேசுறதே இல்லை. இல்லைன்னா ஹஸ்பண்ட் பேசிக்கிட்டே இருக்காங்க, ஒய்ஃப் பேசுறதே இல்லை அப்படின்னா அவங்களால ஒரு டீம் ஒர்க் பண்ணி ஒரு ஃபேமிலியை ரன் பண்ண முடியுமா? கண்டிப்பா முடியாது. It is impossible. அதே மாதிரி தாங்க நம்முடைய இந்த லேக் ஆஃப் கம்யூனிகேஷன்ன்றது இந்த காலத்துல மிகப்பெரிய ஒரு பெரிய பிரச்சனையா மாறி பெரிய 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 பிரச்சனைகளுக்குள்ளெல்லாம் அது கொண்டு போய் விட்டுறது நம்மள. சோ நாம அதுல ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் விரும்புகிறார். சோ அவர் நம்ம கிட்ட சொல்ற விஷயங்கள் என்ன அப்படின்றத நாம இன்னைக்கு தியானிக்கலாம். ஓகே, இப்ப ஆண்டவர் நம்ம கிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு. ஆனா நாம ஜெபம் அப்படின்னு சொல்லி ஆண்டவரை முத துதிக்கிறோம். அதுக்கப்புறம் நிறைய விஷயங்கள் ஆண்டவர்கிட்ட பேசுறோம். நம்முடைய கஷ்டங்கள், நம்முடைய நஷ்டங்கள், நம்முடைய பாடுகள், நம்முடைய பிரச்சனை, நம்முடைய புலம்பல்கள் எல்லாத்தையும் புலம்பி தீர்த்துறோங்க ஆண்டவருடைய சமூகத்துல. ஆண்டவர் எல்லாத்தையும் பொறுமையா லிசன் பண்ணிட்டே இருக்கிறார். அவரை மாதிரி பொறுமையா லிசன் பண்றவங்க இந்த உலகத்திலே இல்லை. சோ நம்முடைய எல்லா விஷயத்தையும் ஆண்டவர் கேட்கிறார். கேட்டு முடிச்சுட்டு அவர் ஆஹ் மகளே அப்படின்னு அவர் சொல்ல வரும்போது நாம என்ன பண்றோம் அப்படின்னா, ஓகே ஆண்டவரே நான் எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டேன், ஆமென் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறோம். அதுல நமக்கு ஒரு திருப்தி, இன்னைக்கு நான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப நேரம் பேசிட்டேன் அப்படின்னு சொல்லி. ஆனா ஆண்டவர் உங்ககிட்ட பேசணும்னு நினைக்கிறாரு, அதை பத்தி கொஞ்சம் கூட நம்ம சிந்திக்கிறதே இல்லைங்க. ஆண்டவருக்கு டைம் நம்ம கொடுக்கணும். ஆண்டவரே, இவ்வளவு நேரம் நான் உங்ககிட்ட பேசிட்டேன், இப்போ நீங்க என்கிட்ட பேசுறத நான் கேட்கணும், எனக்கு நீங்க உதவி செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நாம ஆண்டுடைய சமூகத்துல அமரும் போது ஆண்டவர் கண்டிப்பா நம்ம கிட்ட பேசுகிற தேவனாக இருக்கிறார். எப்படிங்க காதுடைய ஓரத்துல மெல்லிய சத்தத்துல ஆண்டவர் பேசுவாரா? அப்படிதாங்க நானும் நினைச்சேன். ஆண்டோடைய மெல்லிய சத்தம் அப்படிதான் கேட்கும்னு சொல்லிட்டு காதெல்லாம் ரொம்ப கூர்மையாக்கி கேட்டுட்டு இருந்தேன். ஆனா ஆண்டவர் என்ன மகளே என்று அழைத்து என்னிடத்துல பேசின காரியங்களை நான் வெளியிருந்து கேட்கல, நான் உள்ள இருந்து கேட்டேன். ஆமா, இதயத்துலதான் தேவனுடைய சத்தம் கேட்டுச்சு. ஏன்னா அவர் இருக்கிற இடமே இதயம் தானே. அந்த இருதயத்திலிருந்து தேவனுடைய மெல்லிய சத்தம் கேட்கும் போது ஓ, அவ்வளோ சூப்பரா இருந்ததுங்க. அப்படி எழுதின பாடல் தான் என் இதயத்தில் தேவனின் சத்தம் கேட்டேன். அந்த சத்தம் என்னில் பாய அது ராகமாய் காற்றோடு கலந்ததே, எந்த வாழ்க்கையில் உயிரோட்டம் ஆனதே. இப்படிதாங்க அந்த பாடல் வந்தது. சோ இப்படி ஆண்டவருடைய வார்த்தை நமக்குள்ள வரும் பொழுது நமக்கு பூரிப்பு மட்டும் இல்லைங்க, நிறைய காரியங்களையும் ஆண்டவருடைய சத்தம், ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வெளிப்படுத்துகிறது.
வாழ்ந்திடுவேன் உமக்காகவே, செயல்படுவேன் உமக்காகவே.